இன்றைக்கு நாம் 2 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலிருந்து ஒரு மிக முக்கியமான காரியத்தை நாம் தியானிக்க போகிறோம். பவுல் சொல்றாரு, அந்நாளிலே, எந்த நாளிலே? எல்லா நாளிலும் மிக மேன்மையான ஒரு நாள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வெளிப்படும் நாள். ஹல்லேலூயா. The day of all days. எல்லா நாட்களிலும், இந்த பூமியில உதித்த எல்லா நாட்களிலும் மிகவும் விசேஷமான ஒரு நாள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வெளிப்பட போகும் நாள். அவர் வெளிப்படும் அந்த நாளிலே நீதியின் கிரீடத்தை எனக்கு தந்தருள்வார் என்று சொல்லி அங்கே பவுல் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் அந்த நீதியின் கிரீடத்தை பெற்றுக்கொள்வதற்கு என்ன தகுதி என்பதையும் அங்கே பவுல் மிக அருமையாக சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அவர் சொல்லுகிறார், எனக்கு மாத்திரமல்ல எல்லாருக்கும் கொடுக்க தேவன் சித்தம் உள்ளவராய் இருக்கிறார். God is willing to give it to all, but there is a criteria. என்ன கிரைட்டீரியா? நான் ரட்சிக்கப்பட்டா போதுமா? நான் ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்தா போதுமா? இல்லை, இன்னொன்று இருக்கு. நிறைய பேருக்கு இதை கேட்ட உடனே கொஞ்சம் பயம் வந்துடும். என்னடா இது வேற உபதேசம் மாதிரி இருக்கே, ரட்சிப்பை அல்லாமல் தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்வதை அல்லாமல் வேற என்ன வரும் அப்படின்னா, அங்க பவுல் ரொம்ப முக்கியமா சொல்றாரு, அவருடைய பிரசன்னமாகுதலை நீங்களும் நானும் வாஞ்சிக்க வேண்டுமாம். ஹல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட போய் கேளுங்க, இன்னைக்கு இரவு இயேசு கிறிஸ்து வந்தால் நீங்கள் அவரோடு கூட செல்ல ஆயத்தமானா சிலருக்கு பயம். ஐயோ ஆண்டவர் இன்னைக்கு நைட் வந்துருவாரா அப்படின்னு பயப்படுவாங்க. சிலர்கிட்ட கேட்டிங்கன்னா, ஐயோ வேண்டாங்க, இன்னும் கொஞ்சம் நாள் ஆகட்டும், ஆண்டவர் கொஞ்ச நாள் நமக்கு டைம் கொடுக்கட்டும். ஏன்? ஒன்று நாங்கள் ஆயத்தம் இல்லை, இல்லைன்னா நாங்கள் ஏதோ ஒன்றை செஞ்சுருக்கோம், இப்போதான் பெற்றிருக்கிறோம், அதை கொஞ்சம் அனுபவிக்கணுன்ற ஆசை. இப்படி மனுஷருக்கு அநேக விதமான வாஞ்சைகள், அநேக விதமான தடைகள் கிறிஸ்துவனுடைய வருகையை வாஞ்சிப்பதற்கு. உண்மையை சொல்ல போனா அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், அந்த நீதியின் கிரீடத்தை அவருடைய வருகையை வாஞ்சிப்பவர்களுக்கு கொடுப்பார்னு சொல்லும்போது என்ன அர்த்தம்? வெறும் வருகையை நான் வாஞ்சித்துட்டா போதுமா? இல்லை. என்ன அர்த்தத்துல சொல்றாரு அப்படின்னா, அந்த வருகைக்குரிய வாஞ்சை உடையவர்கள் தேவன் விரும்பும் ஒரு வாழ்க்கையை வாழ்வார்கள். That is what the Bible tells us. அதைத்தான் இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். அந்த வருகையை குறித்த ஒரு வாஞ்சை, ஒரு தாகம் இல்லாதவர்கள் தேவன் விரும்பும் பிரகாரமாய் வாழ முடியாது.
The first part of the character of the ungodly is that they are proud. ஒன்று, பெருமை உள்ளவர்களாய் இருக்கிறார்கள். பெருமை உள்ளவர்களாய் இருக்கிறபடியினாலே அவர்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள் என்று சொன்னால் கொடுமையினால் நிறைந்திருக்கிறார்கள். நீங்க ஒரு தாழ்மை உள்ளவனை கண்டுபிடிங்க, அவன்கிட்ட நீங்க எவ்வளோதான் தூண்டி விட்டாலும் எவ்வளோதான் ஏற்றி விட்டாலும் அவன் ஒருபோதும் பொல்லாப்பானதை செய்ய மாட்டான். அவனுடைய humility keeps him from doing what is wrong. அந்த தாழ்மை அவனை என்ன செய்யுதுன்னா தவறானதை செய்வதிலிருந்து காக்கும். ஆனா பெருமை உள்ளவன் இருக்கிறான் பாருங்க, நீங்க லேசா பத்தி விட்ட கூட வச்சீங்கன்னா போதும், டமார் டமார்னு பாம்பு வெடிக்கிற மாதிரி வெடிப்பாங்க. அட்டிப்பேன், நவுத்துவேன், கொல்லுவேன் அப்படின்னு கையை நீட்டுறதும் பயங்கரமா செயல்படுறதும். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, the basic underlying character is their pride. அவர்களுடைய பெருமையாக இருக்கிறது. அன்ஃபார்ச்சுனேட்லி இன்னைக்கு இது உலகத்துல தான் இருக்கணும். பட் கிறிஸ்துவினுடைய நாமம் தரித்தவர்களும் அநேக நேரத்தில் என்ன செய்கிறோம்? பெருமை உள்ளவர்களாக இருக்கிறோம். எதை குறித்து பெருமைப்படுகிறோம்? எங்களுக்கு இருக்கிற ஆவிக்குரிய ஸ்டேட்டஸ் என்ன தெரியுமா? எங்களுக்கு வேதத்தை அப்படியே நாங்கள் கரைச்சி குடிச்சவங்க, நாங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்க தெரியுமா, நீங்கெல்லாம் யார் எங்களுக்கு முன்னாடி நிற்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி சில கிறிஸ்தவர்களுக்கு ஆவிக்குரிய பெருமை. வேதம் ஆவிக்குரிய பெருமை உலக பிராரமான பெருமைன்னு பிரிக்கவே இல்லை. அவர் சாந்தமும் மனத்தாழ்மையும் உள்ளவராய் இருந்தது போல நீங்களும் நானும் சாந்தமும் மனத்தாழ்மையும் உள்ளவர்களாய் இருந்தால்தான் நீதியுள்ள நியாயாதிபதியுடைய முகத்தை தைரியமா பார்க்க முடியும். ஹல்லேலூயா. இல்லைன்னா நமக்கு இருக்கு வேதத்திலே ஒரு உதாரணம். அவர் சொல்றார், அதிகம் மன்னிக்கப்பட்டு வெளியில போய் தனக்கு கொஞ்சம் கடன் பட்டிருந்தவனை அடிச்சவனை அவர் என்ன செஞ்சார்? நமக்கு தெரியும், அந்த உவமை நல்லாவே வாசித்திருக்கோம். அதே போல மற்றவங்களை குற்றம் சொல்லணும், மற்றவங்களை தாழ்வா பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு மன்னிக்கப்பட்டது எவ்வளவு என்பதை மட்டும் யோசித்து பாருங்கள். நீங்க வேற யாரையும் தாழ்வா என்ன செய்ய மாட்டீங்க, பார்க்க மாட்டீங்க. ரைட்? ஸோ முதலாவது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது பெருமை. ரெண்டாவதாக அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது கொடுமை. பெருமையும் கொடுமையும் ஒன்னா போகும். பெருமை எங்க இருக்கோ கொடுமை கூடவே இருக்கும். ரெண்டாவது கேரக்டரிஸ்டிக், முதலாவது நான் சொன்னேன் அடிப்படையாக இருக்கிறது என்ன? பெருமை என்கிற தன்மை, அதோடு கூட கொடுமை. இப்போ இது ரெண்டும் எங்க வெளிப்படும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு மனுஷனுடைய நாவின் வழியாய்த்தான் அது வெளிப்படும். ஏன்? வேதம் என்ன சொல்லுது? இருதயத்தின் நிறைவினால் அப்போ உங்க இருதயத்துக்குள்ள என்ன இருக்கோ அதுதான் உங்கள் வாயிலே வரும். உங்க வாய் பெருமையினாலும் கொடுமையினாலும் நிறைந்திருந்தால், அவன் என்ன என்னைய பேசுறது, காலை உடைச்சிருவேன், கையை உடைச்சிருவேன், தலையை உடைச்சிருவேன், ஒன்றும் இல்லாம ஆக்கிருவேன். அகந்தையான பேச்சுகள் உங்கள் நாவிலே இருந்தால் நீங்கள் பக்தி உள்ளவர்கள் அல்ல. யாரா இருக்கிறீங்க? அவபக்தி உள்ளவர்களா இருக்கிறீங்க. ரெண்டாவதாக அங்கே சொல்லுகிறது, இருமாப்பாய் பேசுகிறார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? இருமாப்பாய்னா இங்கிட்டு ஒன்று அங்கிட்டு ஒன்று, உள்ள ஒன்று வெளியில ஒன்று. அந்த இருமாப்பாய் பேசுகிற நாவு தேவனுக்கு அருவருப்பானது, ஆண்டவருக்கு பிடிக்காத ஒன்று. உள்ளதை உள்ளபடி சொல்வதுதான் அவர் விரும்புகிற தன்மை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். மூன்றாவதாக அந்த நாவு எப்படிப்பட்டதா இருக்கிறதுனா, வானம் மட்டும் எட்ட பேசுகிறார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? மிகைப்படுத்தி பேசுதல். மிகைப்படுத்தி பேசுதல் உலகத்தாருக்குள்ளதான் இருக்கு அப்படின்னா கிறிஸ்தவர்களுக்குள்ளும் இருக்கு. சின்ன விஷயத்தை என்ன செய்வாங்க? பெருசா ஊதி பேசுவாங்க. விஷயங்களை காது கேட்டு சில நேரத்தில் நமக்குள்ளே போட்டு புதைச்சிட்டோம்னா சில விஷயங்கள் பிரச்சனையாகவே மாறாது. ஆனால் கேட்ட இவ்வளோண்டு விஷயத்தை ஊதி பெரிய பலூன் ஆக்கி நம்ம என்ன செஞ்சுருவோம், சில நேரத்தில் வெளியில் விடுறதுனால அது அநேகருக்குள் கலகத்தை உண்டாக்குகிற ஒன்றாய் மாறிவிடுகிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். வேதம் சொல்லுகிறது அப்படிப்பட்டவன் அவபக்தி உள்ளவன். அடுத்தது என்ன சொல்லுது? அவர்கள் நாவு பூமி எங்கும் உலாவுகிறதாம், கட்டுப்பாடுலே இருக்காது. என்ன பேசுறதுன்னு கிடையாது, எனக்கு சம்பந்தமோ சம்பந்தம் இல்லையோ எல்லாத்தையும் இழுத்து போட்டு நான் பேசிடுவேன். அதுதான் அவபக்தி உள்ளவனுடைய நாவு. அடியில இருக்கிற தன்மை என்ன? பெருமை என்கிற தன்மை. அந்த பெருமையினால் உண்டான கொடுமை அவனுடைய வாயின் வார்த்தைகள்ல பலவிதமாய் வெளிப்படுகிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கு விலகி இருங்கள். ஏன்? அது கள்ளப்போதகர்களை குறித்து பேசுறாரு. ஆனா அவர் என்ன சொல்றாரு? அந்த சீர்கேடான வீண் பேச்சுகள்னால அவர்கள் அதிக அவபக்தி உள்ளவர்களாய் மாறுகிறார்கள். இன்னைக்கு we have to be very careful about what we speak. நம்ம பேசுகிற டாக்டரின் மட்டுமல்ல, என்ன பேசினாலும் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். இன்னைக்கு நிறைய கள்ள போதகங்களும் கள்ள உபதேசங்களும் உலகத்தை சுற்றி வந்து கொண்டிருக்கிறது. உலகத்தைன்னு சொல்லும்போது ரொம்ப தூரத்தில் யோசிக்காதீங்க, நம்ம பக்கத்திலேயே இருக்கும், நம்மளை சுற்றிலே இருக்கும்.
இல்லாத தேவன் சொல்லாததை தரிசித்து, சொல்லாததை கேட்டேன் என்று கேட்டு, எங்க இருந்தா கேட்பாங்களோ தெரியாது. ஆனா ஆண்டவர் இப்படி சொன்னார், அப்படி சொன்னார், அதை சொன்னார், இதை சொன்னார். நீங்க நிறைய ஆண்டவருடைய பேரை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி people forget that God has said don't use my name in vain. ஆண்டவர் என்ன சொல்லியிருக்காரு? என் நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக. சும்மா எடுத்ததுக்கெல்லாம் கர்த்தர் சொன்னார்னு சொல்லாதீங்க. இந்த உலகத்துல நிறைய பாடுகள், உபத்திரவங்கள் வழியாய் கர்த்தருக்காக இன்னமும் நான் உண்மையா வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொல்றீங்க. அனுபவிக்கிறீங்கல்ல ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில பல பாடுகள், பல உபத்திரவங்கள், பல நெருக்கங்கள், பல கஷ்டங்கள். கிறிஸ்துவனுடைய நாமத்தை அறிக்கை செய்யறதுனால என்னால இதை செய்ய முடியல, என் கைகள் கட்டப்பட்டிருக்கு. உலகத்தானா இருந்திருந்தா ஒரு நிமிஷத்துல செஞ்சுட்டு போயிருப்பேன். ஆனா நான் கர்த்தருடைய நாமத்தை என் வாயினால உச்சரிக்கிறதுனால நான் நெருக்கப்படுறேன். இந்த நெருக்கத்துக்கு நான் விட்டு கொடுக்க வேண்டியதா இருக்கு. உலகத்தார் என்னை நெருக்கிறாங்க, உற்றார் உறவினர் நெருக்கிறாங்க, சுற்றில இருக்கிறவங்க நெருக்கிறாங்க. கஷ்டப்படுறீங்கல்ல? ஏன் ஆண்டவருடைய வருகையை வாஞ்சிக்கணும் தெரியுமா? இந்த எல்லா கஷ்டத்துக்கும் அவர் பலன்களை கொண்டு வருகிறார். Hallelujah. He is bringing the results of all the pain and the hardship that you have gone through. நீங்க பட்ட கஷ்டங்கள், நீங்க பட்ட பாடுகள், நீங்க பட்ட வேதனைகள் எல்லாம் வச்சுக்கும் தக்க பலனை கொண்டு வர்றார். பல நேரத்துல நம்ம சோர்ந்து போறோம். இவ்வளோ செய்கிறோம் ஆண்டவரே, ஒரு அப்ரிசியேஷன் கிடையாது, யாரும் எங்களை பாராட்டுறது கிடையாது, யாரும் பார்க்கறதே கிடையாது. சில நேரத்தில் நாங்கள் செய்கிறத செய்கிறோம், ஆனால் எதுவுமே இல்லையே அப்படின்னு சோர்ந்து போயிருக்கிறோம்னா, ஆண்டவரே நீர் வாரும். ஏன் நீர் வரும்போது நான் செய்த ஒவ்வொரு கிரியைக்கும் தக்க பலன்களை நீர் கொண்டு வந்து கொடுப்பீர். அல்லேலூயா. நிறைய காரியங்களை வாஞ்சிக்கிறோம் உலகத்துல. இதை சாதிக்கணும், அதை பெற்றுக்கொள்ளணும், அதை வாங்கணும், இங்க போகணும், இப்படிப்பட்ட நிலைமைக்கு வாழ்க்கையில வரணும். அதெல்லாம் செகண்டரியா இருக்கட்டும். அதெல்லாம் வேணான்னு சொல்லலை, தூக்கி போட்டுருங்கன்னு சொல்ல. நீங்க மனுஷர் தான், அப்படிப்பட்ட ஆசை வரத்தான் செய்யும். ஆனா அது ரெண்டாவது நிலையில வச்சுக்கோங்க. முதலாம் மேலாம் நிலை என்ன தெரியுமா? ஆண்டவரே நீர் வாரும், நீர் வந்தால் போதும், எங்களுக்கு வேற எதுவும் தேவையில்லை.
யூடியூப் மூலமாக ஒளிபரப்பு செய்யப்படும் நமது சபையின் நிகழ்ச்சிகள்.
செய்யப்படும் யூடியூப் நிகழ்ச்சிகளை கண்டு ஆசீர்வதிக்கப்படுங்கள். மற்றவர்களும் பயன்பெற ஷேர் செய்யவும். ZFT Church, The Living Voice மற்றும் Shadow of His Wings SOHW YouTube சேனல்களை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.